ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் தான் மாங்காய் ஊறுகாய் வீடியோஸ் போட்டிருந்தேன். நீங்கள் எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஊறுகாய் பண்ண உடனே நான் வந்து உடனே பேக்கிங் பண்ணிட மாட்டேன். 3 நாள் கிட்ட வெயில வச்சு எடுத்துட்டு வந்து அதுக்கப்புறம் தான் பேக்கிங் ஸ்டார்ட் பண்ணுவேன். நம்ம எந்த கெமிக்கல் சேர்க்காம செய்யறதுனால இந்த ஊறுகாயெல்லாம் பக்குவமாக ஒவ்வொரு விஷயமும் நம்ம ப்ராசஸ்லாம் கரெக்டாக பண்ணி நம்ம பண்ணும்போது கண்டிப்பாக வந்து எவ்வளோ நாள் வேணாலும் வெளியிலே வச்சு ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம். டேஸ்ட் எல்லாமே நல்லாயிருக்கும். எல்லா ஊறுகாவும் எல்லா டைம்லையும் பண்ணிடலாம். ஆனால் அந்த மாங்காய் ஊறுகாய் மட்டும் மாங்காய் சீசனில் மட்டும்தான் பண்ண முடியும். மற்ற டைம்ல இது பண்ணவே முடியாது. அதனால சீக்கிரம் சீசன் முடியறதுக்குள்ள செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு கடகடன்னு எல்லா ஊறுகாயும் செஞ்சு வச்சுட்டேன். மாங்காய் ஊறுகாயோட ஃபுல் வீடியோஸ் வேணா மேல இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி நிறைய பேர் என்கிட்ட டேரக்டாவும் ஆன்லைன்லயும் வாங்கிட்டு போயிட்டு தான் இருக்காங்க. உங்களுக்கு வேணா ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு ஒரே ஒரு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. என்கிட்ட நிறைய பேர் ஊறுகாய் வாங்கும்போது ஃபர்ஸ்ட் ஒரே ஒரு கேள்வி கேட்பாங்க, உப்பு அதிகமா இருக்குமா? நான் ஃபர்ஸ்ட் வந்து சொல்ற விஷயமே உப்பு என்கிட்ட அந்த அளவுக்கு இருக்காதுங்க. நார்மலா ஊறுகாய்க்கு என்ன தேவையோ அதுதாங்க இருக்கும். நீங்க சாப்பிட்டு பார்த்துட்டே காசு கொடுங்கன்னு சொல்லி கொடுத்துருவேன். அவங்க சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சான்ஸே இல்லாம சூப்பரா இருக்கு, கடையோட டேஸ்ட் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போவாங்க.